தூய தமிழில் அழகாக பேசுவார். மூச்சு பயிற்சி கலை யோகாவை முறையாக கற்றுத்தரும் வாத்தியார். சங்க இலக்கியங்களை இனிமையாக இசையமைத்து பாடுவார். சத் சங்கத்தில் பாடி கோயில்களில் நற்பணி ஆற்றுவார். போக்குவரத்து மேலாளர் ஏற்கனவே வெளியிட்ட தமிழ்ச்சங்க தலைவரின் புத்தகங்களில் மூன்றில் ஒன்றான மொழி வெறியல்ல நெறி என்ற புத்தகத்தை பெற்றுக்கொண்டு சிறப்புரை வழங்கியவர். அன்று இவர் பாடிய திரிகூட ராசப்பரின் கவிதை என்றும் செவியில் இனிக்கிறது. Madras Port Trust Railway Men's Union பொதுச் செயலாளர் ஐயா திரு சரவணன் அவர்களை சிறப்புரை ஆற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கும் சந்திரசேகரன் அவர்களே, தொகுப்பாளர் காளிதாஸ் அவர்களே, நூல் அறிமுகம் செய்துள்ள மாதுகண்ணன் அவர்களே, ஆனந்த் அவர்களே, இந்த நூல் வெளியீட்டு விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் சென்னை துறைமுக ஆணையத்தின் போக்குவரத்து மேலாளர் ஐயா சு கிருபானந்தசாமி அவர்களே, சிறப்புரை ஆற்ற வந்திருக்கும் அகில இந்திய HMS சங்கத்தின் தலைவரும் TDW சங்கத்தின் தலைவருமான திரு க ஆ ராஜா ஸ்ரீதர் அவர்களே, Madras Port and Dock Employees Union CITUவின் துணைத் தலைவர் தோழர் நரேந்திரன் அவர்களே, தலைவர் பலராமன் அவர்களே, ஏற்புரை நடத்த இருக்கும் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் புத்தக பித்தன் மூத்த அதிகாரி ஐயா நடராஜன் அவர்களே, நன்றிரை கொடுக்க இருக்கும் ஜான்சிராணி அவர்களே மற்றும் தொழிலாளர் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மணியே மணியின் ஒளியே ஒளிரும் அணி புனைந்தவனியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரும் விருந்தே பணியேன் ஒருவரை தமிழே நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. தமிழின் ஓசை அதுவே உயிரின் ஓசை. எந்த ஒரு மொழி ஒருவரை உலுக்குகிறதோ, உடலையும் உலுக்கி உயிர் வரை செல்கிறதோ, அதுதான் தமிழின் ஓசை என்பதை இந்த புத்தகத்திலே ஆசிரியர் தெள்ள தெளிவாக விளக்கியிருக்கிறார். தமிழின் பிறப்பிடம் எது? மற்ற மொழிகளெல்லாம் சில மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது. ஆனால் தமிழின் பிறப்பிடம் எது என்று கேட்டால் அது இயற்கையிடமிருந்து பிறந்து வந்திருக்கிறது, கடவுளிடமிருந்து பிறந்து வந்திருக்கிறது.
தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி. சர்ச்சையை ஏற்படுத்திய வாசகம், அதற்குள் நான் செல்ல விரும்பவில்லை. தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழியை என்றால் ஆம், தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி. எவ்வாறு? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த கொடி தமிழ் குடி. கல் என்றால் மலை. கல் தோன்றியது, மண் தோன்றவில்லை. மண்ணின் மீது தானே மலை இருக்கும். இது எதுக்கு அர்த்தம்? அதுக்கு அர்த்தம் அப்படி அல்ல. மலையிலே விவசாயம் தோன்றி மண்ணிலே விவசாயம் தோன்றா காலத்தே மூத்த குடி தமிழ் குடி. ஆதி மனிதன், ஆறாம் அறிவு பெற்ற பரிணாமம் அடைந்த மனிதன், காட்டு மிராண்டியாக வாழ்ந்த மனிதன் முதலில் வாழ்ந்த இடம் மலை. மலையில தான் வாழ்ந்தான். அவனுடைய விவசாயம் என்ன தெரியுங்களா? பழங்கள், கிழங்குகள், தேன், இறைச்சி. இதுதான் அவனுடைய உணவு. இறைச்சிக்கு வேட்டையாட செல்லும் பொழுது அவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக செல்வார்கள். அப்படி செல்லும் பொழுது கடைசியாக வந்தவரின் காலிலே முள் தைத்து விடுகிறது. இங்கதான் தமிழுடைய சிறப்பை பார்க்கணும். முள் குத்தி விடுகிறது, முள் தைத்து விடுகிறது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, முள் ஒரு இடத்துல குத்தினா குத்தி விடுகிறது, முள் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்தில் குத்தினால் தைத்து விடுகிறது. அந்த வேட்டைக்கு செல்றவன் காலிலே முள் தைத்து விடுகிறது, ரத்தம் சொரிகிறது. அவன் முல்லை எடுத்துவிட்டு ஆ என்று கத்துகிறான். முள் குத்திய உடனே ஆ என்று கத்துகிறான். தமிழ் சொல். தமிழ் சொல் எங்கிருந்து வந்தது? ஆதி மனிதன் பேசினான். மனிதன் காட்டு மிராண்டியாக இருக்கும்போது பேசிய மொழி தமிழ் மொழி. அதனால்தான் தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி. இனி யாராவது தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னால் நீங்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை, மாறாக பெருமை கொள்ள வேண்டும். திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வெளியில வருவோம். வெளியில வரும்போது அந்த வெளி பிரகாரத்துல பாத்தீங்கன்னா ஒரு சுவர் இருக்கும். அந்த சுவரத்துல ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டையில போய் நீங்க காது வச்சு கேட்டீங்கன்னா ஓம் என்கின்ற ஓம்கார மந்திர சத்தம் கேட்கும். அந்த ஓம் பிரித்தால் அகர உகர மகரம் என்ற தமிழ் சொற்கள் கிடைக்கும். அப்போது தமிழ் எங்கே இருக்கிறது என்றால் காட்டிலே இருக்கிறது. எல்லா இடங்களிலும் தமிழ் இருக்கிறது. தமிழ் ஒரு தைரியமான வீரமான மொழி. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிரது கையை நெற்பிட்டறி அறியும் உளவோ நீ அறியும் பூவே. திருவிளையாடற் புராணம். இறையனார் எம்பெருமான் சிவன் தருமிக்கு உதவும் பொருட்டு செண்பக பாண்டியன் ஐயப்பாட்டை போக்கும் ஒரு கவிதையை எழுதி கொடுக்கிறார். அந்த கவிதையை கொடுத்து நீ பரிசை பெற்று செல். அந்த கவிதை மன்னரிடம் போகிறது. அங்கே நக்கீரன் இப்பாடல் பழுதுள்ள பாடலாக இருந்தால் பரிசுக்கு அருகதை இல்லை என்று திருப்பி அனுப்புகிறார். இதை கண்ட சிவன் கோபம் உறுகிறார். நேராக அரசபைக்கு வருகிறார். நக்கீரனுடன் வாக்குவாதம் செய்கின்றார்.
தன் நெற்றிக்கண்ணை திறந்து நக்கீரனிடம் காட்டுகிறார். நக்கீரா, நான் யார் என்று தெரிகிறதா? நீ நான் எழுதிய தமிழ் பாட்டை குற்றம் என்று சொல்லலாமா? புலவனே, நீயே முக்கன் முதல்வனும் ஆகுக. உனது நெற்றியில் ஒரு கண் காட்டிய போதிலும் உன் உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. அங்கம் புழுதிப்பட அருவாளில் நெய்பூசி பங்கம் முதலொன்று இரு கால் பரப்பி சங்கரனை கீர் கீரென கீறும் நக்கீரனோ என் பாட்டை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன். சங்கருப்பர் எங்க குலம், சங்கனாருக்கு ஏது குலம், சங்கை அறிந்துண்டு வாழ்வோம், ஆனால் அரணே உன் போல் அறி இறந்துண்டு வாழ மாட்டோம் என்றார் நக்கீரன். வந்தது கடவுள், அடுத்த நிமிஷம் நம்மளுக்கு மரணம் வரும் தெரிஞ்சும் தமிழுக்காக உயிரை துறந்தவன் நக்கீரன். அதனால்தான் இன்று வரைக்கும் நாம் நக்கீரனை பாராட்டிக் கொண்டும் பேசிக்கொண்டும் இருக்கின்றோம். தமிழ் அது மட்டும் சொல்லுங்க, காதலையும் சொல்லியிருக்குது, கணவன் மனை உறவையும் சொல்லியிருக்குது. கம்ப ராமாயணத்துல ராமன் சீதையை மீட்டு வருவர். மீட்டு வந்து நீ கற்புடையவளா, ஒழுக்கம் கெட்டவளா என்று கேட்பார். சந்தேகம் வருது ராமனுக்கு. அந்த கம்பராமாயணத்தை சொல்றான், நீ ஒழுக்கம் கிடையாது மாண்டின் என்று கம்பராமாயணத்தில் கம்பர் சொல்கிறார். இதை ராமன் கேட்கிறார், சீதையை பார்த்து கேட்கிறார், உன் கற்பு சரியாக இருந்தால் நான் உன்னை சோதிக்க வேண்டும். உடனே சீதா பிராட்டி மூட்டு தீ மூட்டப்படுகிறது, தீயில இறங்குகிறாள் பத்தினி தெய்வம் சீதாதேவி. அக்னி தேவன் அணைந்து போகின்றான். அந்த இடத்துல கண்ணதாசன் தமிழில ஒரு பாடல் வரிகள் வைப்பார். சொன்னது நீதானா, சொன்னது நீதானா, சொல் சொல் என் உயிரே, சம்மதம் தானா, ஏன் ஏன் என் உயிரே, இன்னொரு கைகளில் யார் நானா, சொல் என்னை மறந்தாயா, ஏன் ஏன் என் உயிரே, மங்கள மாலை குங்கும யாவும் தந்தவன் நீதானே, மணமகளை திருமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே, என் மனதில் உன் மனதை இணைத்ததும் நீதானே, இறுதி வரை துணையிருப்பேன் என்று சொன்னதும் நீதானே, தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெரிவிலே விழலாமா, தெரிவிலே விழுந்த மாலை மீது ஓரொரு கை படலாமா, ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா, ஒரு கொடி ஒரு மனிதன் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா. கண்ணதாசின் பாடல் வரிகள் தமிழை எப்படி எடுத்து காட்டுகிறது என்று பாருங்கள். இதுதான் உயிரின் ஓசை. தமிழ் என்பது அந்த எழுத்துக்கள் நம் உடலில் உள்ள ஒவ்வொரு நாடி நரம்புகளிலும் பதியப்பட்டு நமது உயிரின் ஓசையை அதைதான் ஆசிரியர் இதில் விளக்கியிருக்கிறார். தமிழில் இல்லாத என்ன ஆங்கிலத்தில் இருக்கிறது? இன்னைக்கு ஆங்கிலத்தில் பேசினா பள்ளிக்கூடத்தில் கட்டணம் போடுறோம், அபராதம் விதிக்கிறான். ஆங்கிலத்தில் பேசக்கூடாது, தமிழ் பேசக்கூடாது, ஆங்கிலத்தில் தான் பேசணும்.
ஆங்கிலத்துக்கு 500க்கும் மேற்பட்ட கலை சொற்களை கொடுத்தது தமிழ். ஆங்கிலம் ஒன்றும் நேராக வந்துள்ள மொழி அல்ல. பிற மொழிகள், லத்தீன் போன்ற பிற மொழிகளிலிருந்து எடுக்கப்பட்ட சொற்களை வைத்துதான் ஆங்கிலம் உருவாக்கப்பட்டது. அப்பேற்பட்ட ஆங்கிலத்திற்கு 500க்கும் மேற்பட்ட கலை சொற்களை கொடுத்தது தமிழ். பேச்சு, பேச்சு முன்னால் ஒரு எஸ் போட்ட ஸ்பீச், உடன், உடன் முன்னால் ஒரு எஸ் போட்ட சடன், பஞ்சு முன்னால் ஒரு எஸ் போட்ட ஸ்பாஞ்சு, சொல் உன்னுடைய கில், கட்டுமராம் என்னுடைய கட்டுமரம் உன்னுடைய கட்டுமரா, நாவாய் உன் நேவி, கலாச்சாரம் உன்னுடைய கல்ச்சர். என்ன சிறப்பு இருக்குது ஆங்கிலத்தில்? என்ன சிறப்பு? தமிழ் இல்லாத சிறப்பு ஆங்கிலத்தில் என்ன இருக்கிறது? இறுதியாக நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். 1985ஆம் ஆண்டு அமெரிக்காவில் நாசா விண்வெளி கழகத்தில் ஒரு ஆராய்ச்சி, ஜான் எட்வின் தலைமையில் 30 பேர் கொண்ட ஒரு குழு உலகத்தின் மையப்பகுதியை கண்டுபிடித்து வர வேண்டும். 5/8/1985 அந்த குழு கிளம்புது. 10/9/2005 அன்று அவர்கள் உலகத்தின் மையப்பகுதியை கண்டுபிடித்துவிட்டு அந்த அறிக்கையை நாசாவில் தாக்கல் செய்துவிட்டு வெளியே வருகிறார்கள். நிருபர்களெல்லாம் சேர்ந்து கொண்டு, ஜான் எட்வின் அவர்களே, உலகத்தின் மையப்பகுதியை கண்டுபிடித்து விட்டீர்களா? ஆம், உலகத்தின் மையப்பகுதியை கண்டுபிடித்து விட்டேன். உலகத்தின் மையப்பகுதி எங்கே இருக்கிறது? இந்தியாவிலே இருக்கிறது. இந்தியாவிலே எங்கே இருக்கிறது? தமிழ்நாட்டிலே இருக்கிறது. தமிழ்நாட்டிலே எங்கே இருக்கிறது? சிதம்பரத்திலே இருக்கிறது. சிதம்பரத்திலே எங்கே இருக்கிறது? கோயிலே இருக்கிறது. கோயிலே எங்கே இருக்கிறது? தில்லை அம்பல நடராஜ பெருமானின் கால் பெருவிரலுக்கு கீழே உலகத்தின் மையப்பகுதி இருக்கிறது. கண்டுபிடித்தவன் அமெரிக்கன். எப்போ? 2005. ஆனா அதுக்கு முன்ன கண்டுபிடிச்சவன் தமிழன். 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் உலகத்தின் மைய பகுதியை கண்டுபிடித்தவன் தமிழன். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன், நிலவுலாவிய நீர்மல வேணியன், அழைகள் ஜோதியன், அம்பலத்து ஆடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்ட்டு சேக்கிழார் பெரிய புராணத்துல பண்ணி சேர்க்கிறார் உலகத்தின் மைய பகுதியை. ஜான் எட்வின் சொல்றான், உலகத்தின் முதல் ஊர் எது? ஜோன்ஸ்பர்கா, வாஷிங்டன்னா, சிட்னியா, லண்டன், பாரிஸா? இல்ல, உலகத்தின் முதல் ஊர் திருவாரூர். நம்ம எங்க இருக்கிறோம்? உலகத்தின் மைய பகுதியில் இருக்கிறோம். முதல் ஊர் எது? திருவாரூர். இவ்வளவு சிறப்பு பெற்ற, இவ்வளவு சிறப்பை கொடுத்த தமிழ், அதை புறக்கணித்து ஆங்கிலத்தில் பேச முயற்சிக்கின்றோம். இந்த புத்தகத்திலே ஆசிரியரினுடைய தாக்கம் என்னவென்றால், அனைவரும் தமிழில் பேச வேண்டும், வருங்கால இளைஞர்கள் தமிழை கருத்தில் கொண்டு அவற்றை அவர்கள் பேச வேண்டும் என்பதுதான் அவருடைய அவாவாக இருக்கின்றது. நான் ஒரே ஒரு கருத்து இறுதியாக சொல்லி என் உரையை முடிக்கின்றேன். உலகத்தின் மையப்பகுதி தில்லை அம்பல நடராஜர் பெருமானின் கால் பெருவிரலுக்கு கீழே இருக்கிறது. சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தின் மையப்பகுதி தலைவர் நடராஜன் அவர்களின் உள்ளங்கையில் இருக்கிறது.
அவர் கையை காமிச்சு நீ வரவேற்புரை ஆற்று என்றால் சந்திரசேகர் வாரி இறைப்பார். அவர் ஒருவரை கையை காமித்து நீ தொகுத்து வழங்கு என்றால் காளிதாசன் முக்காலமும், ஒரு பேச்சாளரின் எதிர்காலம், நிகழ்காலம், இறந்த காலம் முக்காலத்தையும் வாரி வழங்குவார். அவர் கையை காமித்து மாதுகணனை பேசு என்றால் எவ்வளவு டெக்னிக்கா பேச முடியுமோ அந்த அளவுக்கு நுணுக்கமாக பேசக்கூடியவர் மாதுகண்ணன் அவர்கள். அதே போல் ஆனந்தர் அவர்களையும் அவர் கை காமிச்சா பேசுவார். அதே போல நம்முடைய குமுதா செல்வமணி அவர்களை கை காமித்து பேச சொன்னால் அவர்கள் பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் எல்லாம் பண்ணி செய்ப்பார். நம்ம கவிஞர் குருகு உமாசுந்தர் அவர்களை கை காமித்தால் 48 கவிதைகளை படித்து சென்னை துறைமுகத்தையே அதிர செய்வார். இதெல்லாம் தான் அந்த சிறப்பு. அப்படி என்னையும் கை காமிச்சாருங்க. அணியம் புத்தக வெளியீட்டு விழாவில என்னையும் போட்டு கை காமிச்சாரு. அப்பொழுது எனக்கு இருந்த ஒரே குறிக்கோள் என்ன தெரியுமா? ஆங்கிலம் கலக்காமல் தமிழிலே பேச வேண்டும் என்ற ஒரே ஒரு குறிக்கோள் இருந்தது. அப்படி பேசினேன். துளியும் ஆங்கிலம் இல்லாமல் தூய தமிழை பேசினேன். என் தலைவன் நடராஜன் உள்ளத்திலே இடம் பெற்றேன். இன்று வரை எந்த கூட்டமாக இருந்தாலும் என்னை கூட்ட பேச சொல்றார். அதுக்கு தலைவருக்கும் போக்குவரத்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லா உள்ளங்களையும் கவர்ந்துடுச்சு சார். பாடலை பாடி தொடங்கினார் இவரது பேச்சை. தமிழ் எங்கிருந்து பிறந்தது? இயற்கை தந்த மொழி தமிழ். என்ன ஒரு அருமையான கருத்து. முள் குத்தியது முள் தைத்தது வித்தியாசம் கூறினார். தமிழ் எல்லா இடங்களிலும் உண்டு, காட்டிலும் உண்டு, நாட்டிலும் உண்டு. இதையெல்லாம் கண்ணதாசன் சொன்னது நீதானா நீதானான்னு சொன்னார்ல, இதெல்லாம் சொன்னது ஐயா தான். இங்க பாடல்கள் பாடி கருத்துக்களை கூறி தமிழுக்கே எல்லா சிறப்பும் என எடுத்து கூறி சிறப்பான சிறப்புரையாற்றிய ஐயாவுக்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றிகள் ஐயா.